ஓம் மகா பெரியவா சரணம். அஸ்ட்ரோ பக்தர்களே, மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று மிக முக்கியமான பலன்களை சொல்லப்போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் பணம், தொழில், திருமணம், காதல், குடும்பம், ஆரோக்கியம் எல்லாவற்றிலும் என்ன நடக்கப் போகிறது என்பதை இந்த முழு முப்பது நிமிட ராசி பலன் வீடியோவில் விரிவாக கேளுங்கள். இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு ஒரு சக்தி மந்திரமும் சொல்லப்படும். அது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். மிதுன ராசி. உங்கள் ராசி அதிபதி புதன் கிரகம். புத்திசாலித்தனம், பேச்சுத்திறன், வியாபாரம், தகவல், மீடியா எல்லாவற்றிலும் நீங்கள் திறமையானவர்கள். உங்கள் சிந்தனை வேகம் அதிகம். ஒரே நேரத்தில் பல வேலை செய்யும் திறன் உங்களுக்கு இயற்கையாகவே உள்ளது. ஆனால் மனம் சில நேரங்களில் குழப்பமாக இருக்கும். அதனால் சரியான முடிவு எடுக்க தாமதம் ஏற்படும். ஓம் மகா பெரியவா சரணம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஸ்ரீ கணேஷாய நமஹ. அன்பான மிதுன ராசி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. உங்கள் வாழ்க்கையில் பணம், வேலை, தொழில், திருமணம், காதல், குடும்பம், குழந்தை பாக்கியம், ஆரோக்கியம், ஆன்மீகம் எல்லாவற்றிலும் என்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை இந்த முழு ராசி பலன் வீடியோவில் விரிவாக கேளுங்கள். இந்த வீடியோ முடிவில் சொல்லப்படும் மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டது. மிதுன ராசி என்பது இரட்டை சக்தி கொண்ட ராசி. உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான். புத்திசாலித்தனம், பேச்சுத்திறன், வியாபாரம், எழுத்து, மீடியா, ஆன்லைன் உலகம் இவை அனைத்திலும் நீங்கள் இயற்கையாகவே திறமை பெற்றவர்கள். ஒரே நேரத்தில் பல வேலை செய்யும் திறன் உங்களுக்கு உள்ளது. ஆனால் மனம் எப்போதும் சிந்தனையில் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் சில நேரங்களில் குழப்பம், தாமதம், முடிவில்லா யோசனை ஏற்படும். மிதுன ராசி மனிதர்கள் மிகவும் ஸ்மார்ட், நல்ல பேச்சாளர், நண்பர்களை ஈர்க்கும் திறன், புதிய விஷயங்களை விரைவாக கற்றுக்கொள்ளும் சக்தி உள்ளவர்கள். மிதுன ராசி நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் பணவரவு மெதுவாக ஆனால் உறுதியாக அதிகரிக்கும். பழைய கடன்கள் குறையும், நின்ற பணம் திரும்ப வரும், அரசு அல்லது நிறுவனம் சார்ந்த பணம் கிடைக்கும். YouTube, online business, affiliate, digital service லாபம். ஆனால் அவசர முதலீடு செய்ய வேண்டாம். நண்பர்கள் சொல்வதை மட்டும் நம்பி பணம் போடாதீர்கள். இந்த காலத்தில் நிலம், வீடு, வாகனம், தங்கம் வாங்க நல்ல யோகம் உள்ளது. ஆனால் சட்டப்பூர்வமாக சரிபார்த்து செய்ய வேண்டும். வேலை பார்க்கும் மிதுன ராசி நண்பர்களுக்கு பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாடு வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு எல்லாம் வரக்கூடிய காலம்.
புதன் கிரகம் உங்கள் பேச்சு திறனை அதிகரிக்கும். Sales, marketing, teaching, I T, YouTube, astrology, writing இந்த துறைகளில் மிகப்பெரிய வளர்ச்சி. வியாபாரம் செய்யும் மிதுன ராசி நண்பர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள், ஆன்லைன் விற்பனை அதிகரிப்பு, வெளிநாடு தொடர்பு, பெரிய ஒப்பந்தம் கிடைக்கும் வாய்ப்பு. இந்த காலம் புதிய start up, online store, digital service தொடங்க சிறந்த காலம். காதலில் இருக்கும் மிதுன ராசி நண்பர்களுக்கு உறவு உறுதியாகும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தீரும், பார்ட்னர் சப்போர்ட் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல அலையன்ஸ் வரும், குடும்ப சம்மதம் கிடைக்கும், வெளிநாடு அலையன்ஸ் வாய்ப்பு. திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் புரிதல் அதிகரிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம், குழந்தை பாக்கியம் யோகம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், வீடு மாற்றம், சொத்து விஷயத்தில் நல்ல முடிவு, உறவினர்கள் மூலம் லாபம். மிதுன ராசி பெண்களுக்கு தாய் வழி ஆதரவு, சகோதர சகோதரி உறவுகள் மேம்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, தூக்கமின்மை, வயிறு ஜீரணம் பிரச்சனை, மன அழுத்தம். இதற்கு யோகா, தியானம், நடைப்பயிற்சி, நீர் அதிகம் குடித்தல் மிக நல்லது. மிதுன ராசி நண்பர்களே, இந்த காலத்தில் ஆன்மீக சக்தி உங்களை பாதுகாக்கும். புதன்கிழமை விஷ்ணு அல்லது கணபதி வழிபாடு, பச்சை நிற ஆடை, பச்சை பருப்பு தானம். சக்தி மந்திரம்: ஓம் பும் புத்ராய நமஹ. இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை, புதன்கிழமை ஆயிரத்தி எட்டு முறை சொன்னால் பணம், வேலை, அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். முதல் மூன்று மாதம் முயற்சி, வளர்ச்சி தொடக்கம். அடுத்த மூன்று மாதம் பெரிய லாபம். கடைசி ஆறு மாதம் வாழ்க்கை மாற்றம். இந்த வருடம் பெரிய முடிவு, புதிய வாழ்க்கை, பணவரவு அதிகரிப்பு எல்லாம் வரும். மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் வெற்றி பெற பிறந்தவர்கள். உங்கள் பேச்சு உங்களை உயர்த்தும். உங்கள் முயற்சி வெற்றி பெறும். உங்கள் வாழ்க்கையில் செல்வம் வரும். உங்களுக்கு அம்மன், விஷ்ணு, புதன் கிரகம் அருள் செய்கின்றனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ராசியை கமெண்டில் எழுதுங்கள்.
மிதுன ராசி நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் பணவரவு மெதுவாக அதிகரிக்கும். பழைய கடன்கள் குறையும், நிறுத்திய பணம் திரும்ப வரும். ஆன்லைன் தொழில், டிஜிட்டல் வேலை, விற்பனை, சேவை துறையில் லாபம். ஆனால் அவசர முதலீடு செய்யாதீர்கள். மிகவும் யோசித்து முடிவு எடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் நிலம், வீடு, வாகனம் வாங்க நல்ல யோகம் உள்ளது. ஆனால் சட்டப்பூர்வமாக சரிபார்த்து செய்ய வேண்டும். மிதுன ராசி
உங்கள் ராசி அதிபதி புதன் கிரகம். புத்திசாலித்தனம், பேச்சுத்திறன், வியாபாரம், தகவல், மீடியா எல்லாவற்றிலும் நீங்கள் திறமையானவர்கள். உங்கள் சிந்தனை வேகம் அதிகம். ஒரே நேரத்தில் பல வேலை செய்யும் திறன் உங்களுக்கு இயற்கையாகவே உள்ளது. ஆனால் மனம் சில நேரங்களில் குழப்பமாக இருக்கும். அதனால் சரியான முடிவு எடுக்க தாமதம் ஏற்படும்.
வேலை பார்க்கும் மிதுன ராசி நண்பர்களுக்கு பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு வரக்கூடிய காலம். புதன் கிரகம் உங்கள் பேச்சுத் திறனை உயர்த்தும். Sales, marketing, teaching, YouTube, writing, astrology இந்த துறைகளில் பெரிய வளர்ச்சி வரும். வியாபாரம் செய்யும் மிதுன ராசி நண்பர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள், ஆன்லைன் விற்பனை அதிகரிப்பு, வெளிநாட்டு தொடர்பு வாய்ப்பு.
குடும்பத்தில் சுப காரியங்கள், குழந்தை பாக்கியம், வீடு மாற்றம், விருந்தினர்கள் வருகை. மிதுன ராசி பெண்களுக்கு தாய், சகோதரி, குடும்ப உறவுகளில் நல்ல சமாதானம், சொத்து விஷயத்தில் நல்ல முடிவு.
ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, தூக்கமின்மை, ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனை. ஆனால் பயப்பட வேண்டாம்.
Your chart shows strong influences in the seventh house.
yoga, நடைப்பயிற்சி, நீர் அதிகம் குடித்தல் உங்களுக்கு நல்லது.
The heart line here confirms emotional depth.
மிதுன ராசி நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் ஆன்மீக சக்தி உங்களை பாதுகாக்கும்.
Your chart shows strong influences in the seventh house. The heart line here confirms emotional depth.
புதன்கிழமை Vishnu அல்லது Ganapathi வழிபாடு, பச்சை நிற ஆடை, பச்சை பருப்பு தானம்.
Your chart shows strong influences in the seventh house. The heart line here confirms emotional depth.
மிக சக்தி வாய்ந்த மந்திரம் Om பும் புத்ராய நமக.
Your chart shows strong influences in the seventh house. The heart line here confirms emotional depth.
இந்த மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை சொல்லுங்கள்.
Your chart shows strong influences in the seventh house. The heart line here confirms emotional depth.
மிதுன ராசி நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தொடங்குகிறது.
Your chart shows strong influences in the seventh house.
பயம் வேண்டாம்.
The heart line here confirms emotional depth.
உங்கள் முயற்சி வெற்றி பெறும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் like பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ராசி கமெண்டில் எழுதுங்கள்.
Your chart shows strong influences in the seventh house. The heart line here confirms emotional depth. Your chart shows strong influences in the seventh house.
ஓம் மகா பெரியவா சரணம். Jai Hari, Jai Guru.
The heart line here confirms emotional depth.